Mind blowing Vellore.
Hello, வணக்கம். என் பேர் ரவிசங்கர். நான் வேலூர் பிஎஸ்எஸ் காலேஜ்லேருந்து பேசுகிறேங்க. நம்மளது சீமாட்டி பிராண்ட் அப்படின்ற own brand manufacturers, ladies wears மேனுஃபேக்சருங்க. எங்களது ரீட்டைல் ஷோரூம் ஸ்ரீ கிருஷ்ணா அப்பரல்ஸ், அதுவும் பிஎஸ்எஸ் காலேஜ் தெருவில் தான் இருக்குது. நாங்கள் லேடிஸ் பேண்ட்ஸில் பிரத்யேகமாக பலவிதமான வெரைட்டிஸ் மேனுஃபேக்சர் பண்ணுறோம். எங்களுடைய மெயின் பிராண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4 leggings, full length, ankle ரெண்டு விதமான டைப் நம்மகிட்ட ரெடி ஆகுங்க. இது வந்து மார்க்கெட் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 499. டேரெக்டாக எங்கள் கடையில் வந்து எடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் சேல்ஸுக்காகவும் எடுக்கலாம், இல்லை உங்களுக்கு பர்சனல் யூஸ்க்காக எடுக்கலாம். ஆஃப் the price 50% ஆஃபில் உங்களுக்கு நான் தருவோம். அப்படி பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிலேயே எங்களை தவிர வேறு யாரும் ஆங்கிள் லென்த் வந்து உங்களுக்கு 150 ரூபாய்க்கு சேல்ஸ் கிடையாது. எங்கே போனாலும் ஆங்கிள் லென்த்னா 250 ரூபா. நீங்கள் எங்கே வேணால் ட்ரை பண்ணி பார்க்கலாம். 150க்கு ஆங்கிள் லென்த் கிடைக்கிறது ஒரே இடம். இதில் 3 சைஸ் வரும் உங்களுக்கு. எல், எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் அப்படி 3 சைஸ் வரும். ஆங்கிள் ஃபுல் லென்த் ரெண்டுமே ஒரே ரேட்டு தான் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஷிம்மர் லெகின்ஸ் மேனுஃபேக்சர் பண்ணுறோம். ஷிம்மர் லெகின்ஸ் 499 ஒரு எம்ஆர்பி. எங்கள் கிட்ட வந்து 299. இது மற்ற கம்பெனி இதே குவாலிட்டி ரெடி பண்ணும்போது 220 GSM உங்களுக்கு 700 ரூபா வரைக்கும் விற்பாங்க. எங்கள் கடையில் எடுத்தீங்கன்னா 299க்கு நீங்கள் எடுக்கலாம். ஏன்னா டேரெக்டாக மேனுஃபேக்சரிங் தந்து எடுக்கிறீங்க, சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் நாங்கள் குர்த்தி பேண்ட், ஸ்ட்ரைட் பேண்ட் தயார் பண்ணுறோம், பிளாசோ தயார் பண்ணுறோம். இந்த பிளாசோவில் பார்த்தா 2 ஐட்டம் போடுறோம். ஒன்று ரெகுலர் பிளாசோ, இது வந்து MRP 499. இதுவும் உங்களுக்கு வந்து 250 கிடைக்கும். ப்ளஸ் இது எலிஃபென்ட் பிளாசோ. இந்த எலிஃபென்ட் பிளாசோன்றது மார்க்கெட் ப்ரைஸ் வந்து 549. உங்களுக்கு எங்கே 299க்கு எங்கிட்ட கிடைக்கும். நீங்கள் வாங்கி சேல்ஸுக்கும் பண்ணலாம், பர்சனல் யூஸுக்கும் யூஸ் பண்ணலாம். நீங்கள் சேல்ஸ் பண்ணிங்கனாவே உங்களுக்கு 40% மார்ஜின் கிடைக்கும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட் பேண்ட், குர்த்திக்கெல்லாம் வேர் பண்ணுற ஸ்ட்ரைட் பேண்ட்ஸ் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 24 கலர்ஸ் அவைலபிளாக இருக்கும் எனி டைமு. லெகின்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 24 கலர்ஸ் வந்து லோயர் ரேஞ்சில் கிடைக்கும். இது மாதிரி ஹையர் ரேஞ்சுக்கு போனீங்க அப்படின்னா ஹையர் ரேஞ்சில் உங்களுக்கு 64 கலர்ஸ் கிடைக்குங்க. இந்த குர்த்தி பேண்ட்டு உங்களுக்கு L, XL, double XL, triple XL 4 size வரும். அது இல்லாமல் உங்களுக்கு பட்டியாலா பேண்ட் 2 சைஸ் போடுறோம். XL, double XL ரெண்டுமே போடுறோம். நீங்கள் ஓன் சொந்த யூஸ்க்கு வாங்கலாம், இல்லை நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு கொண்டு போய் சேல்ஸ் பண்ணலாம், அக்கம் பக்கத்தில் சேல்ஸ் பண்ணலாம். எல்லா இடத்துக்கும் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்ம கடையில் எடுத்திங்கன்னா. இது வந்து எங்களோட wholesale. இது இல்லாமல் எங்கள் ரீட்டைல் பார்த்தீங்கன்னா, எங்கள் ரீட்டைல் ஷோரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லாமே குர்த்திஸ் எல்லாமே பல விதமான குர்த்திஸ் நாங்கள் ஓன் மேனுஃபேக்சர் பண்ணுறோம். சில வெரைட்டிஸ் வந்து நாங்கள் டைரெக்டாக ப்ரொடக்ஷன் கம்பெனிலேருந்து கொள்முதல் பண்ணுறோம். நீங்கள் வேலூரில் யாரும் கொடுக்காத ரேட்டுக்கு ரெடிமேட்ஸ் பண்ணுறோம். என்கிட்ட இருக்கிற வெரைட்டிஸு ரொம்ப ரேர் கலெக்ஷன்ஸாக இருக்கும். ஒவ்வொரு டிசைன்ஸுமே உங்களுக்கு பிரத்யேகமாக இருக்கும். ஒரு முறை கடைக்கு வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களோட ஒப்பீனியன் எப்படி இருக்குங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ரிலேட்டிவ்ஸ்க்கெல்லாம் நீங்கள் ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? எங்களுடைய ஃபோன் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 9042163246. இது வந்து நீங்கள் ரீட்டைல் கஸ்டமராக ஃபோன் பண்ணலாம். 8825666368. இது வந்து ரீட்டைல் ஷாப்னுடைய நம்பர் 8610750288. One second repeat பண்ணுறேன், 8610750288. இதை நீங்கள் wholesale பண்ணணும், பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கடைக்காரங்களுக்கு நீங்கள் இருந்தாலும் சரி, இல்லை இண்டிவிஜுவல் பர்சனாக இருந்தாலும் சரி, இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எல்லா விதமான சப்போர்ட்டும் எங்கள் கம்பெனி சார்பாக நாங்கள் பண்ணுறோம். நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம Mind Blowing Vellore YouTube சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது மட்டும் இல்லைங்க, லைக் பட்டன் அழுத்தி உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்கள் Mind Blowing Vellore YouTube சேனலின் நன்றி, வணக்கம்.